பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சாரம். அம்மா, ஒரு விஷயம் நல்லா நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க. மனிதனுக்கு வந்து சித்த யோகம் அடைகிறதுக்கு ஆறு நிலையை கடக்க வேணும். அதில் வந்து இதை யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தா அருணகிரிநாதர் வந்து உங்களுக்கு அருணகிரிநாதர் அப்படின்னா யாருங்கிறதுனா, அவர் வந்து பெண்கள் மோகத்தில் மூழ்கி நோயால் பாதிக்கப்பட்டு சாகணும் தற்கொலைக்கு போய் அதுக்கப்புறம்தான் அவர் சித்தி அடைகிறார், ஞான மார்க்கத்தையே அடைகிறார். அதாவது நல்லா கேட்டுக்கிறங்கம்மா, தன்னுடைய புருவ மத்தியில் நம்ம புலன்களை அடக்கி மனதை ஒருநிலைப்படுத்தி பொறுமையுடனும் தியானத்துடையனும் அதே மாதிரி வெறுப்புணர்வு இல்லாமல் நேசிக்கும் தன்மையில் கண் அன்பு கலந்த பரிமாற்றத்தோட யாரை நோக்கி பயணம் போகிறோம் ஞானங்கள் பிறக்கிறது. அந்த ஞானங்களே ஈசனுடைய இதாகத்தான் இருக்கும். அதே சமயத்தில் ஒவ்வொருத்தவங்களும் என்னட்ட வந்து ஒவ்வொரு குழந்தைய பெற்று எடுக்கும்போது ஒரு ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய குழந்தை நல்லா இருக்கணும், அந்த அந்த குழந்தை வந்து சிரஞ்சீவியாக இருக்கணும், நல்லா அதை த அதுக்கு ஏதாவது சொத்து சேர்த்து வைக்கணும், வீடு வாச காட்டி வைக்கணும், பணம் ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெற்றோர்களும் அதைத்தான் நினைப்பாங்க. என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளை சந்தோஷமாக இருக்கணும், என் பிள்ளைக்கு ஏதாவது நான் சேர்த்து வைக்கணும். இவங்க சாப்பிடாம உண்ணாமல் உடுத்தாமல் ஒரு இடத்த வாங்குவாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைய நல்லா இருக்கணுங்கிறதுக்கே பாடுபடுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணணும், அந்த குழந்தைகளை சொந்தமாகவே தன்னுடைய காலில் நிற்க வைக்கணும், அறிவு ஆற்றலை வந்து பெருக்க வைக்கணும். அறிவு ஆற்றல்னால் அந்த குழந்தைகளை தனக்கு வருமானங்களை தேடிக்கிறேன். ஒரு பறவைக்கு இருக்குங்க, அது அந்த குழந்தைக்கு ரெக்க முறைக்கும் முளைக்கும் வரைக்கும் தான் அந்த குழந்தைக்கு வந்து உணவு ஊட்டும். அதுக்கப்புறம் அது வந்து கொத்தி அதுவே விரட்டி விட்டுரும். போ அங்கங்கே அலைஞ்சு இவ்வளவுக்கு அதுக்கு வந்து எங்கே சாப்பாடு கிடைக்கிது பிரபஞ்சத்தில் போட்டு வச்சுட்டு எல்லாரும் கூப்பிட்றோமா? ம் காக்கைக்கு கூட சுயநலத்தோட முன்னோர்கள் மூலியமாக நமக்கு இந்த காக்கைக்கு வச்சா நமக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்குங்கிற சுயநலம் இருக்குது வலிசு காக்கைக்கு அன்றாட கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வைக்கிறது இல்லை. அதுவும் விரதம் மேற்கொண்டா அந்த காக்கைக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறோம் வலிசு அதுவும் வந்து எடுத்து வைக்கிறது இல்லை. எத்தனையோ எத்தனை வீட்டிலே சீ போ அப்படின்னு காக்கா விரட்டுறவங்க இருக்காங்க, காக்காவுக்கு மருந்து வைக்கிறவங்க இருக்காங்க, காக்கா வெறுக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன் தன்னுடைய சுயநலமாகவே சிந்திக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. தயவு செய்து நம்ம பிள்ளைகளை, ஏன்னா நம்ம வளர குழந்தைகளை வளர்க்க வளர்க்க நமக்கு வயதுகள் போய்கொண்டே தான் இருக்கும், வயதுகள் திரும்பி கொண்டு இருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்க வளர்ந்து தன்னுடைய தாய் தகப்பனை அடிக்கவும், இந்த நிறைய ஒரு இதுகளெல்லாம் பார்க்கத்தான் செய்கிறேன். தாய் தகப்பனுங்களை அடிக்கவும், தாய் தகப்பன்ட்ட இருக்கிற சொத்துகளையும் காசுகளையும் நீ எனக்கு என்ன சேர்த்து வைத்தாய் அப்படின்னுங்கிறத கேட்கவும் அதுகளை புண்படுத்தவுமா இருக்காங்க பெற்ற குழந்தைங்க. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு ஞான மார்க்கத்தை நீங்கள் ஊட்டி இருந்தீங்கன்னாக்கும், எங்கள் அப்பாலாம் பதினாறு பிள்ளை, எந்த சொத்தும் தேடி கொடுக்கல, எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் நீ நீயாவே இரு, உன்னை காப்பாற்றிக்கன்னாங்க. எங்கள் அம்மா நூறு ஆம்பளைக்குள்ளே போ, ஆனால் உனக்கு உன்னுடைய கற்பை காப்பாற்றிக்கன்னாங்க. இப்படி அவங்க வந்து குழந்தைகளுக்கு எங்களுக்கு இதுதான் பொக்கிஷமாக கொடுத்தாங்க. நான் நானாக இருக்கத்தான் விரும்புகிறேன். அதிலேயும் தனிமையே எனக்கு வந்து இனிமையாக இருக்குது. தனிமை தான் எனக்கு இறைவனுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. தனிமையில் தான் என்னை நானே வந்து சோதனைக்கு உள்பட்டுக்கிருவேன். என்னை நானே வந்து பரிசோதிச்சுக்கிறக்கூடிய நிலைகளை கொண்டு வந்துக்கிறேன். நான் யார் ஞான் யாருங்கிற கேள்வி கொண்டு வந்து ஒரு சில, நானும் ஞானம் பெற்றவள் அல்ல, ஒரு சில ஞானங்களை இறைவனே எனக்கு தந்திருக்காரு. அது தாய் தை மாதா பிதா குரு மூலியமாக. அது மாதிரி பஞ் அஞ்சு குருமார்களும் எனக்கு கிடைச்சாங்க. மிக சிறந்த பயிற்சி என்ன யாருக்குன்னா, குழந்தைகளுக்கு சிறிது அஞ்சில் விளையாதது ஐம்பதில் விளையாது. அந்த பத்து வயசு பருவத்துக்குள்ளேயே ஒவ்வொரு தாய் தகப்பனும் மாற்ற நினைக்கணும். இதுவரையும் வளர்த்து விட்டாச்சு, மாற்ற முடியலேன்னு நினைக்கிற தாய் தகப்பன் தயவு செய்து குழந்தைகளுக்காக அதை சேர்க்கணும் இதை சேர்க்கணும் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருக்க பாருங்க. உங்களுடைய எந்த பொருளாக இருந்தாலும் அதை விற்றுட்டு உங்களுடைய உங்களுடைய ஆசைகள் என்னமோ அதை பூர்த்தி பண்ணிக்கிறங்க. நீங்கள் அந்த குழந்தைகளை கை தண்ணியில் த நீச்சல் அடிக்கும்போது நாலு பேர் குதிச்சுட்டாங்கன்னா ஒருத்தவங்களை ஒருத்தவங்க கரை கொண்டு வர முடியவே முடியாது. ஏன் நீச்சல் தெரியாதவங்க நீச்சல் எப்படி தெரிந்தவங்களை கூட மூழ்க அடிச்சிருவாங்க, தண்ணிக்குள்ளே அமுக்கி விட்டுருவாங்க. ஆனால் ஒரு ஒரு கொஞ்சம் ஒருத்தவங்களை காப்பா தத்தளிக்கிறாங்க, ஒருத்தவங்களை காப்பாற்றலான்னா ஒரு சில பகுதியிலேருந்து ஒரு ச சில பகுதிக்கு தான் மீட்டு கொண்டு வர முடியும் வெளிசு, முழுமையாக மீட்டு கொள்ள கொண்டு வர முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தானே தானே நீச்சல் அடித்து கரை வருவது போல வாழ்க்கையில் ஞானத்தை பெற்று அவங்க அவங்க கரை வரணும். அதுக்கு முக்கியத்துவம் படிப்பு கற்றுக் கொடுக்குறீங்க, தொழில் கற்றுக் கொடுக்குறீங்க. எத்தனையோ தொழில் செய்தவங்களும் எத்தனை எத்தனை தொழில் செய்த மேதைகளும் மூழ்கி போயிடுறாங்க தண்ணிக்குள்ளே மூழ்கிற மாதிரி. ஆனால் அவங்களுக்கு ஞானம்ங்கிற மார்க்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து தன்னை காப்பாற்றிக்கிடுவாங்க. நீங்கள் சொத்து பத்தெல்லாம் தேடி வைங்க, நகையெல்லாம் தேடி வைங்க, அவங்க ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாத்தையும் விற்று நாசம் பண்ணி தெருவோடு ஆக்கிட்டு அவங்க மறுபடியும் அவங்க ஒரு கூலி வேலைக்கு போகக்கூடிய நிலைக்கு வந்துடுவாங்க. அந்த நேரம் அப்போவும் பெற்றோர்களை தான் அவங்க தூத்துவாங்க ஒழிச அவங்க நம்மளை வந்து போற்ற போகிறது கிடையாது. பெற்றோர்களை தூக்கி தலையில் வச்சுக்கிற போகிறது கிடையாது. இன்னும் எத்தனையோ எத்தனையோ குழந்தைங்க பெற்றோர்களுக்கு கொல்லி போடாமையும் இருக்காங்க. வெளிநாட்டில் போயிடுறாங்க. செத்த அன்னைக்கு அவங்க வர முடியும். தசரத மகாராஜாவுக்கே ராமபெருமானே வந்து கொல்லி போடவையோ அதை பார்க்கவோ ஏன் திதி கூட கொடுக்கல. சீதாதேவி தான் திதி கொடுத்தா. நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுங்க. அதே சமயத்தில் எனக்கும் வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணணும்னு யாருமே நினைக்காதீங்க. வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. பெத்த பிள்ளைக்கு தெரியும், பெத்த பிள்ளையை எப்படி காப்பாற்றணும்னு தாய்க்கு தெரியும். தாய் எப்போ தொடர்பு கொள்ளணுங்கிறது எனக்கு தெரியும். தாயாக நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொள்ளுவேன். எனக்கு ஃபோன் பண்ணணும், தொல்லை பண்ணணுங்கிற நிலையை விட்டுருங்க. ஏன்னா நான் வந்து தியானத்துலேயும் மக்க மக்களுக்காகவும் வாழ்ந்துட்டுருக்கேன். சில விஷயங்களை கருத்துகளையும் மக்களுக்காக பதிவிடுறேன். அது வந்து நான் மறைந்து போனாலும் அது மக்களுக்காகவே இருக்கணுங்கிற நிலையில. அதனால என்னை தொடர்பு கொள்ளணும், என்னை தொல்லை பண்ணணும்னு நினைக்காதீங்க. என்னை நினைத்தாலே போதும், உங்களுக்கு அத்தனை விஷயங்களும் உங்க அங்கே நடக்கும். ஏன்னா நான் உண்மையிலேயே மக்களுக்காக தான் வாழ்கிறது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அப்படிங்கும்போது மன உறுதியோட மன செயல்பாட்டோட என்னை நினைத்துக்கிறங்க போதும். என்னை தொடர்பு கொள்ளணும்னா இங்கே இருக்கிற சீடர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், பக்தர்களை தொடர்பு கொள்ளுங்க. அவங்க மூலியமாக என்னை வந்து பாருங்கள். அதுவும் இல்லாமல் நான் யூடியூப்பில் சொல்லத்தான் செய்கிறேன், இங்கே இருக்கேன், நான் இங்கே இருக்க மாட்டேன், இந்த இடத்துல இருப்பேன், என்னை வந்து பாருங்கன்னு நான் சொல்கிறேன். அந்த நாளில் வந்து என்னை நேராக சந்தித்து கூட உங்கள் குறைகளை தீர்த்துக்கிறலாம். உங்களுக்கு எப்படிப்பட்ட பாவ பலங்கள் இருந்தாலும் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு வழிமுறைகளும் பரிகாரங்களும் இருக்குது. தயவுசெய்து எனக்கு ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணணுங்கிற இதை கைவிட்டுருங்க. வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.